தமிழக கடற்கரையை 25 கிலோமீட்டர் தொலைவு வரை நெருங்கும் டிட்வா புயல். 2 மாவட்டங்களுக்கு நாளை ரெட் அலர்ட். திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு நாளை ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது இந்திய வானிலை ஆய்வு மையம். அதாவது அந்த பகுதிகளில் நாளை 21 சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக கடற்கரையை 25 கிலோமீட்டர் தொலைவு வரை நெருங்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது, திருவள்ளூர், ராணிப்பேட்டைக்கு நாளை ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதுபோல் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில், சென்னை உட்பட 13 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான வாய்ப்புள்ளது. அதாவது சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழை பெய்யும். வடக்கு வடமேற்கு நோக்கி நகரும் டிட்வா புயல் தமிழக கடற்கரையை 25 கிலோமீட்டர் தொலைவு வரை நெருங்கும். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.